அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது, சுக்கிரன் உச்சமான ஜாதகம் எப்படி இருக்கும், நேசமான ஜாதகர் எப்படி இருக்கும்? உச்சமாகிறது, கோணமேறுறது, 1, 5, 9 கோணமேறினால் எப்படி இருக்கும்? அதே சமயத்தில் 6, 8, 12 மறைந்து நீசமாக இருந்தால் எப்படி இருக்கும்? இந்த பார்ட்டில் எடுத்துக்கணும். சுக்கிரன் உச்சமான தன்மை, அந்த உச்சமான தன்மைக்கு ஈக்குவல் கோணமேறுவது, லக்கணத்திற்கு 1, 5, 9 கோணம் ஏறுவது, மூலத்திரிகோணம் அடைவது, ப்ளஸ் நீசமாவது, 6, 8, 12 மறைந்து போவது. இந்த ரெண்டு ஃபேக்ட் இருக்குது. உச்சமான தன்மை, கோணம் ஏறுகின்ற தன்மை, மூலத்திரிகோணம் ஏறுகின்ற தன்மை, நேசமான தன்மை, லக்னத்துக்கு 6, 8, 12 மறைந்து போன தன்மை உடையவர்கள் எந்த மாதிரி கேரக்டரில் இருப்பாங்க? ஏன்னா வாழ்க்கையில் பெரிய பொக்கிஷம் என்பது சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் உச்சமானவர்கள் கோணமேறியவர்கள், மூலத்திரிகோணத்தில் இருக்கின்ற அந்த சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் உடையவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னா, தன்னை நோக்கி வந்து என்ன சொல்கிறான்னா எல்லாரையும் ஈர்க்கக்கூடிய சக்தியாக இருப்பாங்க. தன்னை நோக்கி எல்லாம் ஈர்த்து, தன்னை நோக்கினா எல்லாமே என்னுடைய காலடியில் வந்து விழுகணும் அப்படிங்கிற ஆதிபத்தியத்தில் அவங்களுடைய கேரக்டர். தன்னை நோக்கி எல்லாம் அந்த இது இருக்கு இல்லையா, லைட்டு வெளிச்சம் போட்ட உடனே இந்த பூச்சிகள்லாம் போய் அந்த லைட்டில் போய் வந்து மொய் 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 மொய்ன்னு மொக்கும். அந்த கேரக்டரில் தான் அவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. சரி, அந்த கேரக்டரில் இருக்கிறவங்க யார் போய் வந்து நீங்கள் மாட்டினாலும் சரி, உங்களுடைய உயிர்காரகத்தையும் பொருள்காரகத்தையும் வாங்கிடுவாங்க.
உயிர்காரகத்தையும் பொருள்காரத்தையும். உயிர்காரகம் என்பது உறவு, பொருள்காரகம் என்பது புறவாழ்வு. இதில் போய் வந்து அவங்கக்கிட்ட மாட்டியாச்சு அப்படின்னா நீங்கள் மீள முடியாது. இது ஜோதிட சாஸ்திரம். இது யாராக இருந்தாலும் அதுக்கு மீண்டு வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு சுக்கிரன் உச்சமான ஜாதகர் பெண், அந்த உச்சமான ஜாதகர் பெண் அப்படின்ன உடனே கணவர் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்த உடனே அந்த கணவர் வந்து என்ன செய்வார்னா, கொஞ்சம் என்னதான் இருந்தாலும் ஆணுக்குண்டான ஒரு கேரக்டர் அப்படிங்கிறது கொஞ்சம் முரண்பாடு இருக்கும். ஆனால் மறுநாள் காலையில் இன்னைக்கு இந்த காரியத்திற்கு நான் ஒத்துழைக்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய கணவர் மறுநாள் காலையில் வந்து அந்த பொண்ணு வந்து சொல்கிறேன், எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஓகேன்ட்டார் அப்படின்னு. எங்கள் வீட்டுக்காரர் ஓகேன்ட்டார். என்னம்மா நேற்று வந்து அவர் வந்து இல்லை என்னால் முடியாது அப்படி இப்படின்னு சொன்னாருன்னு சொன்னையே அப்படின்னா, இல்லை அவர் ஓகேன்ட்டார். இதுதான் அந்த உச்சமான தன்மையோடைய பவர். அந்த உச்சமான தன்மையோடைய பவரை வச்சு வந்து என்ன சொல்கிறான்னா, காலம் பூராக ஒரு கணவனாக இருக்கின்றவன் வந்து அந்த பெண்ணிடம் மாட்டிவிட்டான் என்று சொன்னால் அவன் மீளவே முடியாது. அதே மாதிரி உச்சமான சுக்கிரன் உடைய ஒரு ஆணிடம் போய் வந்து ஒரு பெண் மாட்டிவிட்டாள் என்று சொன்னால், மாட்டிவிட்டால்னா இல்லற வாழ்க்கையில் தான், இல்லற வாழ்க்கை மட்டும் அல்லாது எந்த ரூபத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா, உச்சமானவர்களுடைய தாக்கம் என்பது காந்த சக்தி உடையது. அந்த காந்த சக்தி உடையதில் போய் வந்து இரும்பு போய் ஒட்டிக்கிட்டதுன்னா பிரிக்க முடியாது. நல்லதுக்கும் இதுவே, கெட்டதுக்கும் இதுவே. அதனால் சுக்கிரன் உச்சமானவர்களிடம் கவனமாக இருங்கள். சுக்கிரன் லக்கணத்திற்கு 1, 5, 9 இருப்பவரிடம் கவனமாக இருங்கள். எவ்வளவு பெரிய மன்னாதி மன்னனாக இருந்தாலும் உங்களுடைய காலில் உங்களை வந்து அவர்களுடைய கால் அடியில் உட்கார வைத்து உங்களை வந்து என்ன சொல்கிறான்னா, வாழ்க்கையை நல்லாவும் பண்ணிடுவாங்க, நாசமும் பண்ணிடுவாங்க. வாழ்க்கையை நல்லாவும் பண்ணிடுவாங்க, நாசமும் பண்ணிடுவாங்க. என்ன காரணம்னா, சுக்கிரனுடைய கேரக்டரில் 3 விதமான கேரக்டர் உண்டு. ஒன்று சந்திரனுடைய தோஷம். இந்த சந்திரனுடைய தோஷம் என்பது என்னன்னா, தன் மனம் போல் நடக்கணும். சந்திரனுடைய தோஷம் என்பது என்னது? தன் மனம் போல் நடக்கணும்.
தன் மனம் போல் நடக்கவில்லை என்று சொன்னால் அந்த சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான், சுக்கிரன்கிட்ட வந்து நீங்கள் வந்து போராட முடியாது. அப்போ உச்சமானவருடைய கேரக்டர் எப்படி இருக்கும்? தன் மனம் போல் நடக்கணும், தான் நினச்சதான் நடக்கணும், தான் வச்சதான் நடக்கணும் அப்படிங்கிற கேரக்டர் ஒன்று இருக்கும். அதற்கடுத்து பூரம், செவ்வாய் சாபம் பெற்றது, பிடிவாதம். அந்த பிடிவாதத்தில் வந்து என்ன சொல்கிறாங்க, செவ்வாய் என்பது என்ன? செவ்வாய் என்பது என்ன? இல்லற வாழ்க்கைக்கு முக்கியமான மங்கள யோகம். இன்புட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இன்புட் கொடுக்க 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 கொடுக்கணும். இன்புட் அதிகமாக கொடுக்கணும். அப்போ செவ்வாய் என்று சொல்லக்கூடியவன் பலவான். அந்த பலவானுக்கு உண்டான கேரக்டர் இருக்கும். நினைத்த நேரமெல்லாம் வந்து நீ வந்து என்ன சொன்னா, நான் அந்த இல்லற வாழ்க்கையிலும் சரி, அவர்கள் நினைத்து வந்து ஒரு காரியமாக எந்த புற வாழ்க்கைக்கு போகணும்னாலும் சரி, அதை உடனே நடத்தி முடிக்கக்கூடிய, உடனே நடத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய கேரக்டர் இருக்கும். அதற்கு அடுத்து பூராடம். பூராட நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு கேரக்டர் இருக்கும். சுக்கிரன்னா வெறும் சுக்கிரன் மட்டும் இல்லை, பரணிக்கு உண்டான கேரக்டர் இருக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னாங்கன்னா பூரத்துக்கு உண்டான கேரக்டர் இருக்கும். பூராடத்துக்கு அந்த பூராடத்துக்கு உண்டான கேரக்டர் என்னென்னா, கடன் வாங்கினாலும் வந்து என்ன செய்ய, எனக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துரும். கடன் வாங்கினாலும் எனக்கு கார் வாங்கி கொடுத்துறியா, எல்லா லக்ஸுரிஸையும் எனக்கு கொடுத்துரு, கடன் வாங்கி வந்து எனக்கு எல்லா விதத்திலும் நீ வந்து தொண்டு செய்பவனாக இருக்கணும் அப்படிங்கிற அத்தனை கேரக்டரையும் இந்த உச்சமான சுக்கிரன் இந்த 3 கேரக்டர் ரூபத்தில் வந்து நம்மகிட்ட விளையாடுவான். நம்ம சில நேரங்களில் வந்து அதை வந்து ஒரு பெண் நம்மகிட்ட பழகிட்டு இல்லை ஒரு ஆண் நம்மகிட்ட பழகிட்டு அப்படிங்கிறது வந்து எல்லா மனிதனுக்குமே வந்து என்ன சார் ரெக்கை கட்டி பறக்குதடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு எண்ணம் இருக்கும். பெண்ணோ ஆணோ வந்து என்ன சொன்னான்னா ஈர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய அந்த சிற்றின்ப ஒரு நாட்டத்தையோ அன்பு பண்பு பாசத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஏங்கிக்கிட்டு இருக்கின்ற ஒருவன் சுக்கிரனுடைய உச்சமான நபரிடம் போய் மாட்டிவிட்டான், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மாட்டிவிட்டான்னா உங்களுடைய இத்தனை அவன்கிட்ட இருக்கிற அந்த 3 கேரக்டர், சந்திரனுடைய தோஷத்தையும் செவ்வாயுடைய தோஷத்தையும் புதனுடைய தோஷத்தையும், கடன் வாங்கினாலும் அட்டிகை வாங்கி கொடுக்க சொல்லணும், கடன் வாங்கினாலும் அட்டிகை வாங்கி கொடுக்கணும், அட்டிகை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு சந்திரனுடைய ஒரு கோணத்திலும் செவ்வாயுடைய கோணத்திலும் புதனுடைய கோணத்திலும் ஒரு பெண்ணோ ஆணோ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மாதிரி இணக்கத்திற்கு போகும்போது அங்கே சுக்கிரன் உச்சமானவர்கள் தன்னுடைய சுய நலத்திற்காக சுயநலம் என்பது தப்புன்னு சொல்லலை, அது எக்ஸீடாக போயிடும், எக்ஸீடாக போயிடும் அப்படின்னு சொல்லி வரும்போது அங்கே எங்கே உச்சமாகிறது அதை யோசனை பண்ணி பார்க்கணும். மீனத்தில் உச்சமாகிறது. அப்போ மீனம் என்பது விரயம். அப்போ மீனம் என்பது விரயம். அப்போ விரயத்தில் உச்சமாகின்ற சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பேராசை, ஆசை, துன்பமான ஆசை அத்தனைக்கு அவன் ஆசைப்படுவான். அவனுடைய நட்சத்திரங்கள் உச்சமான இடத்துல இருந்து எங்கெங்கே இருக்குது? ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது. உச்சமான இடத்துலேருந்து அவன் எங்கே உச்சமாகிறானோ உச்சமான இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்துல இருக்குது. பரணி உச்சமான இடத்துலேருந்து ஆறாம் இடத்துல இருக்கிறது. உச்சமான இடத்திலிருந்து 10ஆம் இடத்தில் இருக்கிறது. அப்போ எல்லாருமே கவனமாக இருக்கணும், எல்லாருமே கவனமாக இருக்கணும். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கவில்லை என்று சொன்னால் 2, 6, 10 குடையவர்களுடைய கேரக்டர் வந்து என்ன செய்யும் அப்படின்னா, 2 என்பது தனம், குடும்பம். 6 என்பது என்ன சொன்னா போராட்டம், நோய், கடனு. 10 என்பது காரிய வெற்றி. அந்த 10 என்பது காரிய வெற்றி தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த காரிய வெற்றி எப்படி இருக்குன்னா கடன் வாங்கி காரிய வெற்றியாக இருக்கும். 6 என்பது என்ன சொன்னான்னா வந்து ஒரு போராட்டம், ஒரு நிம்மதியின்மை, அதே சமயத்தில் விட முடியாது. இப்படியெல்லாம் இருக்கும் என்று என்னுடைய ஆராய்ச்சி நான் பார்த்திருக்கிறேன். இது உச்சமானதற்கு ரெமெடி இருக்கான்னு பார்ப்போம் கடைசியில். அதுக்கடுத்து நீச்சமான சுக்கிரன். எனக்கும் நீச்சமான சுக்கிரனுடைய ஒரு நட்சத்திரத்துக்கு உண்டான லேடியோடைய இது தெரியும். இந்த நீச்சமான சுக்கிரனுக்கு நல்ல கணவன் வரமாட்டான். நல்ல கணவன்னா மனிதர்கள் எல்லாமே ஆண்கள், ஆண் தன்மை எல்லாமே முடி இருக்கும், மீசை இருக்கும், எல்லாமே எல்லாருமே எல்லாமே இருக்கும். ஆசாபாசத்திற்கு வந்து அவன் வந்து என்ன சொன்னால் லாயக்கு இல்லாதவனாக இருப்பான். வர்ற கணவர் வந்து என்ன சொன்னான்னா இவனுக்கே சுக்கிரன் நீசமாயிருச்சுன்னா அந்த நீசமான சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்திற்கு வந்து ஒரு மனைவி இவனுக்கு வருதுன்னா எப்படி இருக்கும்? நீசமான சுக்கிரனுக்கு உண்டான ஆதிபத்தியத்துக்கு உண்டான மனைவி எப்படி இருக்கும்? அதை யோசனை பண்ணி பார்க்கணும். அதுக்கு தக்கனதான் இருக்கும். அப்போ இந்த நீசமான சுக்கிரனுக்கு உண்டானவன் என்ன செய்வான்னா, தன்னிடம் இல்லை, தன்னை எல்லாரும் வந்து என்ன சொன்னான்னா அந்த ஆதிபத்தியமுடைய தன்மையில் வந்து என்ன சொன்னான்னா எல்லாருக்கும் கிடைக்கல, எனக்கு கிடைக்கல, எனக்கு கிடைக்கலன்னா என்ன விலை கொடுத்தாவது என்ன சொல்கிறான்னா அத்தனையும் வாங்குவான். ஒருத்தன் ஈர்த்து வாங்குவான். இவன் என்ன விலை கொடுக்கணும், எனக்கு பிடித்து விட்டது, எனக்கு பிடிச்சு விட்டது, நீ என்ன கேட்கிறாய், அத்தனையும் கொடுக்கும், அத்தனையும் கொடுக்கும், அத்தனையும் கொடுக்கும். ஒன்று தன்னுடைய உச்சத்தை வைத்து வந்து என்ன சொன்னான்னா என்ன செய்யுது, ஈர்க்குது. ஒரு தன்னுடைய நேசத்தை வைத்து தன்னிடம் இல்லாததை பெறுவதற்கு ரொம்ப வேகமாக இன்ஸ்பிரேஷன் எப்படி கொடுக்கணுமோ அந்த இன்ஸ்பிரேஷனை அப்படியே கொடுத்து அக வாழ்க்கையிலும் புற வாழ்க்கையிலும் கொடுத்து என்ன செய்யும்? ஆட்டோமேட்டிக்கே வந்து என்ன சொல்கிறான்னா தன்னுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி பண்ணும். இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உண்மை. அப்போ இந்த நீச்சமான சுக்கிரனுக்கு 4ஆம் இடத்துல யார் இருக்கா? நீச்சமான சுக்கிரனுக்கு 4ஆம் இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பூராடம் இருக்கிறது. நீச்சமான சுக்கிரனுக்கு 8ஆம் இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா பரணி இருக்கிறது. நீச்சமான சுக்கிரனுக்கு வந்து 12ஆம் இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா பூரம் இருக்கிறது. இவர்கள் தன்னுடைய சுகத்திற்காக கற்பு, 4ஆம் இடம் என்பது கற்பு, 8ஆம் இடம் என்பது மர்மம். இவர்களிடம் கண்டிப்பாக ஒரு மர்மம் இருக்கும். அந்த மர்மம் என்பது வாழ்க்கையில் தன்னுடைய தேவையை வந்து பூர்த்தி செய்வதற்காக இவர்கள் அந்த 8ஆம் பாவத்தை கண்டிப்பாக யூஸ் பண்ணிடுவாங்க. 12ஆம் பாவம் அயன சயன போகஸ்தானத்தில் போய் வந்து ஒரு பூரம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் இருக்கிறது. அப்போ இல்லற வாழ்க்கைக்கு அதிகமான பங்களிப்பு கொடுத்து அதில் இகலோக சுகத்தை பெறக்கூடியவர்கள் நீச்சமான சுக்கிரன். 4 8 12ங்கிறது எல்லாரும் சாதாரணமாக நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. 4 8 12 என்பது அற்புதமான மோட்சம். மோட்சம் 4 8 12 என்பதுனே மோட்சம்தான். அப்போ மோட்சம் என்பது என்ன? அனைத்து விதமான இன்பங்களையும் அனுபவித்து அதற்கு என்ன விலை கொடுத்தாவது அனுபவித்து அவர்களுடைய வாழ்நாளில் அனைத்தையும் சாதித்து விடுவார்கள். ஆனால் அந்த சாதிப்பதற்காக உடல், பொருள், ஆவி அத்தனையும் இழக்க தயார் அப்படிங்கிற கேரக்டர் இவர்களிடம் இருக்கும். 4 8 12 என்பது என்னது? சுகஸ்தானம். 8ஆம் இடம் என்பது மர்மம், மர்மம், அவர்களிடம் ஒரு மறைவு. 12ஆம் இடம் வந்து சொல்லவே வேண்டாம், அயனசயன போகஸ்தானம். இதை எல்லாரும் நீங்கள் தப்பாக யாரும் சித்தரிக்கக்கூடாது. ஒரு கிரகத்தோடைய ஆதிபத்தியம் எந்த இடத்தில் உச்சமாகிறதோ அந்த உச்சமான இடத்திலிருந்து அவன் நட்சத்திரம் எந்த இடத்துல இருக்குதோ அந்த கேரக்டர் தான் இருக்கும். நீச்சமான ஒரு கிரகம், அப்போ நீச்சமான ஒரு கிரகத்திலிருந்து நின்ற இடத்திலிருந்து அவனுடைய நட்சத்திரத்திற்குண்டான அவனுடைய நட்சத்திரம் வந்து 3 இடத்துல இருக்கும். அந்த கேரக்டர் தவிர அவன் எப்படி வேற கேரக்டருக்கு போக முடியும்?
வேறு கேரக்டருக்கு போக முடியாது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இதுதான் ஜோதிடத்துடைய உண்மையான சித்தாந்தம். இதை அறிவுபூர்வமாக இப்படி கொடுக்கறதுக்கு, வீடியோவை வந்து கொடுப்பதற்கு இறைவனுடைய கடாட்சம் வேணும். நான் இன்ன வரைக்கும் பேசுறதுக்குன்னு சொன்னால், இன்றைக்கி பூச நட்சத்திரம், மலைநாடு ஜீவசமாதிக்கு போயிட்டு வந்து ஒரு நண்பர்கள்ட்டெல்லாம் பேசிட்டு வீட்டுக்கு வந்ததே வந்துட்டு 5, 5:30க்கு தான் வந்தேன். 5:30க்கு வந்து என்ன சொன்னான்னா, டீ குடிச்சிட்டு படுத்துட்டேன். 8, 8:30 மணிக்கு தான் இருந்துச்சு. 8:30 மணிக்கு இருந்துச்சு. இப்போ வந்து 9 மணிக்கு ஆரம்பித்து நீட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்போ உச்சமான சுக்கிரன் வந்து தன்னிடம் இருக்கின்ற அந்த உச்சத்தன்மையை வைத்து 2, 6, 10 என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய அந்த சுக்கிரனுடைய கேரக்டர் அத்தனையுமே செயல்படுத்தி தன்னுடைய காரிய வெற்றிக்கு ஒருத்தர் பலி கொடுக்கறதுக்கு தயங்க மாட்டாங்க. உச்சமான சுக்கிரன் தன்னுடைய காரிய வெற்றிக்காக ஒருத்தரை பலி கொடுப்பதற்கு தயங்க மாட்டார்கள். 10ஆம் இடம் என்பது கர்மஸ்தானம். நீச்சமான சுக்கிரன் வந்து தன்னுடைய காரிய வெற்றிக்காக தன்னையே இழக்க தயார். ஆனால் நான் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திற்கு தான் அவர்கள் போவார்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதை நான் எனக்கு கண்ணார பார்த்துருக்கேன். ஒரு பொருள் எனக்கு வேணும், ஏன்ட்ட அது சரியாக இல்லை, உன்கிட்ட இருக்கு, உனக்கு என்ன வேணும் அப்படி என்ன வேணும், I will give you, ஆனால் என்ன எனக்கு அது வேணும். இதுதான் சுக்கிரனுடைய சித்தாந்தம். அந்த இடத்துல போய் நீசமானதுக்கு காரணம் என்ன, அவன் எந்த இடத்துல உச்சமாகி அவன் என்ன எதிர்பார்ப்பான், இவன் என்ன இடத்துல நீசமாகி வந்து என்ன இவன் என்ன எதிர்பார்ப்பான். பார்த்தீங்களா? எப்பயுமே எந்த கிரகம் எங்கே நின்றாலும் அவனுடைய நட்சத்திரம் எங்கே இருக்கிறதோ அந்த கேரக்டர் மாதிரி தான் அவன் வேலை பார்ப்பான். அவன் அந்த கேரக்டர் மாதிரி தான் வேலை பார்ப்பான். ஏன்னா அதை அவனுக்கு எந்த ஒரு கிரகம் எங்கே வேணாலும் இருக்கட்டும், அவனுடைய நட்சத்திரத்திற்கு கண்டிப்பாக அவன் வந்து தொடர்பு இருக்கும். அவன் யார்கிட்ட போய் சொல்லுவான்? என்னுடைய குழந்தை, நான் அப்பா, என்னுடைய குழந்தை வந்து அவன் என்ன தேவையோ என்கிட்ட தானே கேட்பான். என்ன மாதிரி என்னை மீறி அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. இதை யாருமே இன்னும் எந்த சொல்கிறான்னா, ஒரு குழந்தை வந்து என்ன சொன்னால் பிடிவாதம் பிடிக்குது, அது ஜெயிச்சிருமா தோத்துருமா அப்படிங்கிறது. அதோடைய லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் எங்கே இருக்கிறதோ, லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் இருக்கின்ற இடத்திலிருந்து அதோடைய நட்சத்திரங்கள் எந்தெந்த கட்டத்துக்குள்ளே இருக்குன்னு பாருங்கள். இப்போ ஒரு மகர லக்கணத்தில் போய் வந்து சுக்கிரன் இருக்குது. மகர லக்கணத்தில் போய் சுக்கிரன் இருந்து அங்கே மகர லக்கணத்திற்கு மேசம் 4ஆம் பாவம் 8 12ஆகவும் வரும், 4 8 12ஆகவும் வரும். 4 8 12 வரும்போது அதோடைய கேரக்டர் எப்படி இருக்கும்? 4 8 12 என்பது என்ன? அதை சாதிப்பதற்கு அது துடி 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 துடின்னு துடிக்கும். அதற்கு என்ன வேணாலும் விலை கொடுக்கறது ரெடியாக இருக்கும். நம்ம அதுக்கு தக்கன பிள்ளைகளை வந்து என்ன சொல்கிறேன்னா, நம்ம பார்த்துக்கிடணும். அப்போ அதுக்கு தக்கன வந்து என்ன சொன்னான்னா எப்படி அப்படிங்கிறத வந்து சார் ஒன்றுமே கிடையாது. சுக்கிரன் நீச்சம் உச்சம் கண்டிப்பாக இதற்கு தீர்வு என்ன சார்? ரங்கநாதர் தான். ஸ்ரீ ரங்கநாதர் தான். ஸ்ரீ ரங்கநாதர் பகவானை கும்பிட்டால்தான் ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கம் சில பேர் ஸ்ரீரங்கம் அவன் போகக்கூடாது இவன் போகக்கூடாது, ஏன்டா கோயில் கட்டி வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா அவன் போகக்கூடாது பிறகு இவன் போகக்கூடாது இப்படியும் ஜோசியர்கள் பேச ஆரம்பிச்சேன். ஏன்னா அவனுடைய ஜாதகத்தில் வந்து எந்த கோயிலுக்கு போகக்கூடாதுங்க, அந்த கிரகம் நல்லா இருக்காது, அதனால தான் அவன் பேசிகிட்டு இருக்கான். தவறு. யார் வேணாலும் எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம், ஒன்றும் செய்யாது. இதை அவர்களுக்கு தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த சுக்கிரன் நீச்சம் உச்சம் என்பது ஒன்று உச்சத்தால் ஈர்க்கக்கூடிய சக்தியுடையது. ஈர்த்து என்ன வேணாலும் செய்ய, நீ உள்ளவே விழுந்துட்டேன்னா அவ்வளோதான். நீச்சமான சுக்கிரன் தன்னுடைய தேவையை பூர்த்தி பண்ணுவதற்கு எதை வேண்டுமானாலும் இழந்து ஈர்த்து கொள்ளும். ஆனால் வெற்றி வரும். ரெண்டு பேர் வந்து என்ன சொன்னாங்க, ஒருத்தர் வந்து உச்சத்தை வச்சு வெற்றி பெற்றிருந்தாங்க, ஒருத்தர் நீச்சத்தை வச்சு விட்டாங்க. ஆனால் கடைசியில் என்ன கிடைக்கும்? கடைசியில் என்ன கிடைக்கும்? கடைசியில் வந்து என்ன சொல்கிறான்னா, எவ்வளோ பெரிய சுக்கிரதசையாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய சுக்கிரதசையாக இருந்தாலும் கடைசியில் வந்து என்ன சொல்கிறேன்னா அனுபவிச்சு அத்தனைக்கு வந்து என்ன சொல்ல கேது புத்தி வந்து ஒரு பெரிய தண்டனையை கொடுப்பான் பாருங்க. எவ்வளோ பெரிய சுக்கிர திசையாக இருந்தாலும் அதில் வந்து என்ன சொல்றான்னா ஒரு அனுபவிப்பு என்பது உண்டு. ஆனால் கடைசியில் கேது புத்தி வந்து அத்தனையும் சிந்திக்க வைத்து விடுவான் ஞானக்காரன். ஞானக்காரன்கிட்ட போய் யார் சுக்கிரன் மாட்டிடுவார். அதனால் இதெல்லாம் வந்து ஒரு ஜோதிட ஆராய்ச்சி, கண்டிப்பாக பரிசித்து பாருங்கள். நான் பேசியது கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒத்து வரும் என்று நினைக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.